T N P S C அப்படிங்கிற சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸ் ஒரு வருஷத்துக்கு group one, group two, group three, group four அப்படின்னு நான்கு குரூப்ஸ் உண்டு. ஒவ்வொரு குரூப்பும் ஒவ்வொரு டேர்மில் வந்து உங்களுக்கு examination is being conducted by Tamil Nadu government. அதில் வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்னு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டென்த்து படித்தவங்க, மெட்ரிகுலேஷன் டென்த்து படித்தவங்க வந்து குரூப் எக்ஸாமினேஷன் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரூப் ஃபோரில் வந்து சில கேட்டகரிஸ்லாம் கேட்பாங்க. இப்போ இந்த விஏஓ எக்ஸாமினேஷன் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட டென்த் ப்ளஸ் டூ அது இருந்தால் போதும். அப்புறம் டென்த் மட்டும் முடித்தவங்க அந்த குரூப் ஃபோர் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சாளரம்லாம் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. குரூப் ஃபோர் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு அதில் என்னென்ன குவாலிஃபிகேஷன், ஒரு எலிஜிபிலிட்டி என்ன, அது அந்த எக்ஸாமினேஷன் எப்படி அப்பியர் ஆகிறதுங்கிற விவரங்கள் எல்லாம் தமிழிலும் கூட உங்களுக்கு கிடைக்கும் கூகுளில். ஏன்னா உங்களுக்கு அந்த சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னாலே நம்ம வந்து நிறைய படிச்சுட்டு போகணும். படிச்சுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அதில் படிச்சுட்டு போகணும்னா ஏதாவது சென்டர்ஸ்லாம் போயிட்டு நம்ம படிக்கலன்னா நம்ம ஃபெயிலாக போயிடுவோம் அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் அப்பியர் ஆக மாட்டுறாங்க. அதனாலேயே நிறைய சான்சஸ் அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் மிஸ் ஆகுது அப்படின்னு தான் சொல்லுவேன் நல்லா. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சென்டரில் வந்து படிச்சுட்டு தான் அதில் ட்ரைனிங் ஆகி அதில் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் குரூப் எக்ஸாமினேஷன் எழுதணும்னா உங்களுக்கு கட்டாயம் கிடையாது. நீங்கள் அந்த மூணு மணி நேரம் நீங்கள் அல்லது ரெண்டு மணி நேரம் ஒரு குரூப் அந்த கேட்டகரிக்கு தகுந்த டைம் அலாட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாமினேஷன் ஹவர்ஸ் சொல்றேன். அந்த ஹவரில் தான் உங்களுடைய அறிவு நிர்ணயம் செய்யப்படுகிறது ஒழிய, அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்களா, நீங்கள் இந்த சென்டரில் படிச்சீங்களா, ட்ரைனிங் சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்லாம் ஒன்றுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் நேராக எக்ஸாம் எழுதலாம் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது அப்படிங்கிறது ஒரு ஒரு உண்மை அப்படிங்கிறது சில வகுப்புக்கெல்லாம் போகும்பொழுது சில கிளாஸஸ்லாம் எடுக்கும்பொழுது தெரியுது. இல்லை நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டோம், ஏதாவது ஒரு ஆத்தரைஸ்டு சென்டர்ஸ், ஒரு ட்ரைனிங் சென்டர்ஸில் போயிட்டு படித்தா தான் அவங்க தான் என்ரோல் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க, அதனால தான் நான் இது வரைக்கும் நான் குரூப் எக்ஸாமினேஷன்லாம் எழுதாமல் இருக்கிறேன் அப்படின்னு சில அந்த ரூரல் லிவிங் பீப்புள், ஏன் இன்னும் சொல்ல போனால் அர்பனில் இருக்கிறவங்களுக்கே சில பேர் சொன்னதெல்லாம் வந்து ஸ்டார்டல் அஸ், ஒரு சர்ப்ரைஸ், ஒரு ரொம்ப ஆச்சரியத்தை தந்தது அது. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் டிரெக்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் தான். ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்ச கையோடு நீங்கள் உங்களுக்கு எந்த சென்டர் நீங்கள் நீங்கள் கேட்குறீங்களோ அவங்க அலாட் பண்ணுற சென்டரில் போய் நீங்கள் எக்ஸாம் எழுதுறது தான். இதில் என்ன ஒரு துணிச்சலான ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லலாம் என்றால், நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு யாரும் பனிஷ்மெண்ட் தரப்போறதில்லை அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருந்தாலே உங்களுக்கு தைரியம் தானே வந்துடும். இது வந்து group one, group two, group three எந்த குரூப்பாக இருக்கும், எந்த எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், அது வந்து ஃபெயிலாக போயிட்டீங்கன்னா திருப்பி நீங்கள் ரீஅப்பியர் ஆகி ஆக முடியாதுனோ அல்ல அடுத்தடுத்த எக்ஸாமினேஷன்லாம் நீங்கள் ஆஜராக முடியாதுன்னெல்லாம் ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு. நீங்கள் எத்தனை வாட்டி வேணுமாலும் இந்த குரூப் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதலாம். ஃபெயில் ஆகிட்டா ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஆனால் பாஸ் ஆகிட்டா அதில் கிடைக்கக்கூடிய பலன், அதில் கெயின் என்பது பல மடங்கு, ஹண்ட்ரட் டைம்ஸ்.
ஏன்னா ஒரு ஒரு படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதா என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஒரு வ இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சிஸ்டம் தான் இந்த group examination, service examinations. Nineties eighty சில தான் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனால் எயிட்டி செவன் இந்த ரேஞ்சில் தான் இது வந்து பரவலாக இது எல்லா இடத்துக்கும் வந்தது. அது அதன் பிறகுதான் நிறைய சாமானியர்களெல்லாம் வந்து அரசு ஊழியம் பெறுவதற்கு, அதாவது அரசு பணிகள் சேர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைத்ததெல்லாம் அதற்கு பிறகுதான் அவங்களாம் தெரிந்து செய்கின்றார்கள். இதில் என்ன ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்றால், சில குக் கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாம் இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நிறைய ஒரு ரொம்ப வெரி ரிமோட்டட் நீங்கள் போய் கண்ட்ரி சைடெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய பேர் ஜாப்ல இருக்காங்க. நான் வந்து இந்த இந்த யூடியூப் ஷூட்டிங்காக சில இடங்கள்ல போகும்பொழுது இங்கே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஒரு சர்வேக்காக நான் கேட்கறது நான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட்ல ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருக்காங்க. என்ன இது, நீங்கள் எப்படி how did you get this job அப்படின்னா, த்ரூ சர்வீஸ் எக்ஸாமினேஷன், நாங்கள் குரூப் எக்ஸாமினேஷன் எழுதி தான் நான் பாஸ் ஆனேன். சென்டருக்கு போனீங்களா? இல்லை இல்லை, நாங்கள் I have never gone any centre, straight away I wrote my appeared in my examination அப்படின்னு சொன்னவங்க அதில் ஒரு எயிட்டி பர்சன்ட், ஒரு பத்து பேரை கேட்டவங்க எட்டு பேர் தான் சொன்னாங்க. ஒரு ரெண்டு பேர் வந்து அவங்க சென்டர்ஸ் போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க. இதில் கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் need not waste your time by visiting any centre. அந்த சென்டர்லேயும் வந்து ஒரு கைட்லைன்ஸ் அப்படி தான் கொடுப்பாங்களே, போவாங்களே வருவாங்களே ஒழிய மற்றபடி அதில் கேட்க போகிற கேள்விகள்லாம் வந்து டைரெக்டாலாம் தரமாட்டாங்க. அதில் அதில் என்ன தருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரிப்பீட்டட் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி அப்பியர் ஆகிறதுங்கிற ஒரு சாவி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி இந்த ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் என்ன கொஷின் அட்டன் பண்ண போறீங்கிறதெல்லாம் வராது. அதில் அதிலும் கூட அந்த ரீசனிங், இந்த ஆப்டிடியூட், அந்த மாதிரியான டெஸ்ட்லாம் வந்து புதுசு புதுசாக தான் கேட்பாங்க. அது ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகள் எதுவும் அது இராதது, புதுசு தான். இதுக்கு என்ன செய்யலாம், நானே சொந்தமாக how to learn self அப்படின்னு கேட்டிங்கன்னா, train how to train self அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன செய்யலாம், பழைய அந்த அந்த ரிவைஸ்டு கொஷின் பேப்பர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஏற்கனவே வந்த கொஷின் பேப்பர்ஸ் அதெல்லாம் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு, கூகுளில் கிடைக்கும் அந்த கொஷின் பேப்பர்ஸ். அதில் என்னென்ன கேள்விகள்லாம் இருக்குது, எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே கேள்விகள் நிச்சயமாக கேட்கப்படாது. ஒருவேளை one or two maybe asked, but not all. எல்லா கொஷின்லாம் கேட்க மாட்டாங்க. ஒரு சில இப்போ இப்போ Taj Mahal was built by அப்படிங்கிறது வச்சுக்கோங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன கொஷின் தான் அது. அந்த மாதிரியான கொஷின்ஸ் வேணும்னா உங்களுக்கு திருப்பி திருப்பி வரது எல்லாருக்கும் தெரிந்த கேள்விங்கிறதுனால. மற்றபடி இப்பொழுது ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அந்த குரூப் எக்ஸாமினேஷன் கொஷின் பேப்பர்லாம்னு கேட்டிங்கன்னா, அன்னைய ட்ரெண்ட் என்ன, இன்றைய அறிவு, ஒரு அறிவின் முதிர்ச்சியே வந்து மாறிக்கிட்டே வருது உங்களுக்கு. அது ஒரு உதாரணத்துக்கு எயிட்டிஸில் இருந்ததை விட நைன்டிஸில் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு. டூ தௌசண்ட் அதை விட இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டென் பார்த்தீங்கன்னா அது இது இன்னும் அட்வான்ஸ்டாக போச்சு. இப்போ டுவெண்ட்டிஸ் அப்படின்னு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ கைக்குள் உலகம் அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால அந்த எலக்ட்ரானிக் மற்றும் அந்த விண்ணியல், அப்புறம் வந்து பூகோளவியல், அப்புறம் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அப்புறம் வந்து ஹிஸ்ட்ரி, ஆன்சியன்ட் ஹிஸ்ட்ரி, இந்த மேத்தமேட்டிக்ஸில் வந்து உள்ள சின்ன உள்ள டீப்பாக உள்ளே போனீங்கன்னா, டெப்த்தாக உள்ளே போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் ஒரு சாதாரணமாக நாம் படித்து கொண்டாலே, அறிந்து கொண்டாலே குரூப் எந்த குரூப்பாக இருந்தாலும் எக்ஸாமினேஷன் நீங்கள் பாஸ் பண்ணலாம். நீங்கள் இருக்கிற சப்ஜெக்டை பொறுத்தது, நீங்கள் என்ன சப்ஜெக்ட் நீங்கள் ஆப்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அதில் வந்து நீங்கள் வந்து எளிதாக விடை அளிக்க முடியும். இப்போ மேத்தமெட்டிக்ஸில் நீங்கள் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மேத்ஸ் சம்மந்தமான மேத்ஸ் வந்து நீங்கள் ஆப்ட் பண்ணலாம். நீங்கள் நான் மேத்ஸ் உங்களுக்கு இருக்கிற ஸ்கில்லை வந்து நீங்கள் அதை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை அப்படிங்கிறதுனால. இல்லை வந்து சயின்ஸ் ஃபிசிக்ஸில் வந்து சில பேர் ரொம்ப ஈடுபாட்டுடன் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த ஃபிசிக்ஸ் சம்மந்தமான சப்ஜெக்ட் ரெலவெண்ட்டை வந்து அவங்க சூஸ் பண்ணி அவங்க எழுதலாம். அது கூடுமான வரைக்கும் காமனாக தான் இருக்கும் உங்களுக்கு த்ரீ ஃபோர்லாம். மறுபடியும் ஒன் the two அதுலாம் வந்து இந்த ரெலவெண்ட் சப்ஜெக்ட் வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். அதுக்கு தோதா நீங்கள் நீங்கள் உங்களுடைய உங்க உங்க உங்களோட ஆப்ஷன் அது இருந்ததுன்னா நீங்கள் நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறலாம். இதில் இதில் என்ன ஒரு கன்க்ளூசிவாக நீங்கள் என்ன கன்க்ளூ கன்க்ளூஷன் என்ன அதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, you can be preparing yourself to write all service examination including I A S. நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுறது கூட நீங்கள் it's not mandatory that you should be trained by an institution அப்படிலாம் கிடையவே கிடையாது. I P S examination, I A S service examination அந்த மாதிரி எக்ஸாமினேஷனுக்கு கூட உங்களுக்கு கிடையாது. நெட்டுக்கும் அப்படி தான், செலக்ட்டுக்கும் அப்படி, செட்டுக்கும் அப்படி தான், எந்த எக்ஸாமினேஷன் அப்படி தான். ஈவன் நீங்கள் ஐஎல்டிஎஸ் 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 டோஃபில் அந்த மாதிரி எக்ஸாமினேஷன் நீங்கள் வந்து abroad, if you want to you fly abroad, you may have to write those examination, TOEFL, இந்த ஐஎல்டிஎஸ் அந்த மாதிரி இது. அதுக்குமே கூட நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ட்ரைனிங் சென்டரில் ட்ரைனிங் எடுத்தால் தான் ஒரு ஏதோ அடிஷ்னல் மார்க்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிலாம் தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸ்ட்ரைட்டாகவே அப்பியர் ஆகலாம் எக்ஸாமினேஷனில். சமயத்தில் நீங்கள் நிறைய ம மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு கிடைக்கும் என்பதனால் மிஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிறது தான் அது. எந்த ஒரு ஒரு நான் ஒரு ஸ்டூடெண்ட்டை கேட்டேன். அவர் ஒரு ஒரு ஆஸ்பிரண்ட். அவர் சொல்றாரு, நான் வந்து five times I appeared in the same group examination. Third நினைக்கிறேன், த்ரீ. அதில் வந்து த்ரீ அந்த முதல்ல வந்து அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ டைம்ஸுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீ இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிம்பாங்க. அந்த ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கெல்லாம் வந்து அவர் திருப்பியும் எழுதினார். இந்த fifth time he got pass. இப்படிலாம் இருக்கு. அதனால இவன் இப்போ நீங்கள் ஏன்னா ஐஏஎஸ் எழுதலாம்னா தாராளமாக எழுதலாம். நீங்கள் ஒரு பெரிய தொகையாக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் ஃபீஸ் கட்டணும்னா அதெல்லாம் கிடையாது. லெஸ் தென் டூ தௌசண்ட் உங்களுக்கு one thousand five six thou six hundred அல்லது one thousand seven hundred sir. அந்த அந்த மாதிரி எழுதி வந்தால் மிகப்பெரிய மலை வருகிறது, ஒரு பெரிய mountain. You going to gets in very big mountain. You are not losing a single thin rope. You may be losing even if you fail. So don't miss to write those examinations. Thank you. This is Mahendran from MAHENDIRAN Global T V.